முதன் முதலாக தனது பிள்ளைக்கு கொடுக்கின்றார்கள். இதே போல நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதற் பகுதி அல்லாஹ்வை பற்றிய விளக்கங்களைத்தான் நாம் தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தெளிவு நமக்கு நன்றாகவே இருக்க வேண்டும். அல்லாஹ்வை பற்றி, அவனுடைய பண்புகளை பற்றி, அவனுடைய அதிகாரங்களை பற்றி நாம் தெளிவாக தெரிந்து வைக்க வேண்டும். அதனால அல்லாஹு தாலாவை பற்றி அன்றைய காலத்திலே மக்களுக்கு எந்த அளவுக்கு ஊட்டப்பட்டிருந்தது என்றால், அல்லாஹ்வுக்கு ஓர் இடம் கிடையாது, அவன் எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடியவன், அவனுக்கென்று தனியான ஒரு இடத்தை கற்பிப்பது கூடாது, அது ஈமானுக்கு எதிரானது, இப்படியெல்லாம் சொல்லி அல்லாஹ் அரிசிலே இருக்கிறான் என்ற அந்த கருத்தை அன்று மறுத்துக் கொண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, ஹலக்க சமாவாத்தி வல் அர்ல ஃபீ சித்தத்தி ஐயாம் சும்மஸ்தவா அலல் அர்ஷ் என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்துக்கு தப்பான அர்த்தத்தையும் கொடுத்தார்கள். எப்படி? 6 நாட்களில் வானங்களையும் பூமியையும் படைத்தான், பின்னர் அவன் தனது ஆட்சியை நிலைநிறுத்தினான் என்று இஸ்தவா அலல் அர்ஷ் என்ற அந்த சொல்லுக்கு விளக்கம் அளிக்க தொடங்கிவிட்டார்கள். இது ஒரு தப்பான விளக்கம். அதாவது அரிசி என்ற ஒன்றை பற்றிய தெளிவில்லாத மக்களாகத்தான் அன்று இருந்தார்கள். ஆனால் உண்மையாக அரிசை பற்றி நாம் தெளிவாக விளங்க வேண்டும். அரிசி என்பதை பற்றி சஹீஹுல் புகாரியுடைய விரிவுரை நூலாகிய ஃபத்ஹுல் பாரியிலே அல்லாஹ்வுடைய அரிசை பற்றிய ஒரு தெளிவான விளக்கம் வருகின்றது. அதாவது அரிசை பற்றி சொல்லப்படுகின்ற அந்த ஹதீசுக்குரிய அந்த விளக்க தொடரிலே அரிசை பற்றிய விளக்கம் எப்படி வருகின்றது என்றால், 7 வானங்கள் 7 பூமிகள் இவைகளுக்கு மேலால் குருசி இருக்கின்றது, அந்த குருசிக்கு மேலால் அரிசி இருக்கின்றது என்ற விளக்கம் அங்கே தரப்படுகின்றது. அதாவது 7 வானங்களுடைய அமைப்பு என்னவென்று சொன்னால், முதலாவது வானத்திலிருந்து பூமியிலிருந்து முதலாவது வானத்துக்கு 500 வருட நடை தூரம், முதலாவது வானத்திலிருந்து இரண்டாவது வானத்துக்கு 500 வருட நடை தூரம், ஒவ்வொரு வானத்திலிருந்து அடுத்தடுத்த வானத்துக்கு 500 வருட நடை தூரம். அந்த ஏழாவது வானத்திலிருந்து 500 வருட நடை தூரத்துக்கு அப்பால் குருசி இருக்கின்றது. அந்த குருசி என்ற அந்த இடத்திலிருந்து 500 வருட நடை தூரத்துக்கு அப்பால் நீர் இருக்கின்றது. அதாவது அபூதாவுத் என்ற கிரந்தத்திலே கிதாபு சுன்னா என்ற பாடத்திலே நீர் என்பதற்கு கடல் என்ற விளக்கம் வருகின்றது. அதாவது பஹர் என்ற வார்த்தை கையாளப்பட்டிருக்கின்றது. அந்த நீருக்கு மேலால் அல்லாஹ்வுடைய அரிசி இருக்கின்றது. வல்லாஹு ஃபௌகல் அர்ஷ், அல்லாஹ் அரிசின் மீது இருக்கின்றான் என்ற இந்த விளக்கத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது. அபூதாவுதிலே கிதாபு சுன்னா என்ற பாடத்திலே மிக தெளிவாக இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. அல்லாஹு தஆலா இவ்வளவு இவ்வளவு அடுக்குகளையும் தாண்டி அரிசின் மீது அல்லாஹ் இருந்து கொண்டிருக்கின்றான். அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில் அவ்வளவு தூரத்திலே அல்லாஹ் இருந்தாலும் கூட இந்த உலகத்தில் நடைபெறுகின்ற எந்த ஒரு செயலையும் தப்பாமல் அவன் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற அந்த விவரத்தையும் அந்த ரிவாயத்திலே நாம் காணக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்க இந்த வானங்கள் பூமியுடைய விசாலம், குருசியுடைய விசாலம், அரிசுடைய விசாலம் என்ன என்பதை நாம் விளங்க வேண்டும். அதாவது 7 வானங்கள் 7 பூமி என்று இந்த பகுதி இருக்கின்றது அல்லவா, இதற்கும் இந்த குருசிக்கும் இடையில் இருக்கக்கூடிய பரப்பளவுடைய வித்தியாசம் என்னவென்று சொன்னா, ஒரு கேடயம் இருக்கின்றது. அதாவது வாள்போர் நடக்கும் போது வாளை தடுக்கக்கூடியதுதான் கேடயம். அந்த கேடயம் ஒன்று எவ்வளவு அகலமானது என்பது உங்களுக்கு தெரியும். அந்த கேடயத்திலே 7 நாணயங்களை பதித்தால் எந்த அளவு இடம் கொள்ளுமோ அந்த அளவுதான் குருசிக்கும் இந்த 7 வானங்கள் பூமிக்கும் இடையிலே உள்ள வேறுபாடு. அதாவது கேடயம் என்பது குருசி என்பதாகவும் இந்த 7 நாணயங்கள் என்பது வானம் பூமிகளுடைய அளவு கொண்டதாகவும் இருக்கின்றது என்று சொன்னால், அந்த கேடயம் போல குருசி என்பது மிக பெரியதாகவும் இந்த 7 வானங்கள் பூமியை ஒப்பிடும் போது அந்த குருசியை விட மிகச் சிறியதாகவும் இருக்கின்றது என்பதை இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அதை சொல்லிவிட்டு அதை தொடர்ந்து இன்னும் விவரமாக எப்படி சொல்லுகிறார்கள் என்று சொன்னா, அதாவது குருசிக்கும் அரிசிக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த பரப்பளவு எப்படி என்று சொன்னா, அரிசி என்பது ஒரு மைதானம் போல, அந்த அரிசியில இந்த குருசியை ஒப்பிட்டு பார்க்கும்போது அந்த மைதானத்து நடுவில் ஒரு வளையத்தை போட்டால் அந்த வளையம் எந்த அளவு இடத்தை பிடித்துக் கொள்ளுமோ அந்த அளவு சிறியதுதான் அந்த குருசி. அந்த குருசி என்பது அரிசோடு ஒப்பிடும் போது பரப்பளவிலே சிறியது என்பதாக இங்கு இந்த சஹீஹுல் புகாரியிலே நாம் காணக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அளவு, அதாவது வானங்கள் பூமியுடைய விசாலம் என்ன, குருசியுடைய விசாலம் என்ன, அரசுடைய விசாலம் என்ன என்பது தெரியாத நிலைமையிலே மக்கள் எடுத்த எடுப்பிலே கற்பனையாக தங்களுடைய கற்பனை குதித்தவாறெல்லாம் அவர்கள் விளக்கம் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது அரிசி என்பதற்கு ஆட்சி அதிகாரம் என்பதாக விளக்கம் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். சகோதரர்களே, திருமறை குர்ஆனிலே அல்லாஹு தஆலா மொத்தமாக 7 இடங்களிலே அரிசி என்பதை பற்றி சொல்லி காட்டுகின்றான். 7வது அத்தியாயத்தின் 54வது வசனம், 10வது அத்தியாயத்தின் 3வது வசனம், 13வது அத்தியாயத்தின் 2வது வசனம், 20வது அத்தியாயத்தின் 5வது வசனம், 25வது அத்தியாயத்தின் 9வது வசனம், 32வது அத்தியாயத்தின் 4வது வசனம், 57வது அத்தியாயத்தின் 4வது வசனம். இந்த 7 இடங்களிலும் அல்லாஹு தாலா அரிசை பற்றி நமக்கு எடுத்துச் சொல்கின்றான். இப்படி சொல்லுகின்ற இந்த இடங்களிலே அல்லாஹு தாலா 32வது அத்தியாயத்தின் 4வது 5வது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லும் போது, அல்லாஹுல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்ல வமா பைனஹுமா ஃபீ சித்தத்தி ஐயாமின் சும்மஸ்தவா அலல் அர்ஷ். அல்லாஹ் தான் 6 நாட்களிலே வானங்களையும் பூமியையும் படைத்தான், பின்னர் அரிசின் மீது நிலை கொண்டு விட்டான். மாலக்கும் மின் தூனிஹி மிவ்வலியும் வலா ஷஃபீஇன் அஃபலா தத்ததக்கரூன். அவனைத் தவிர உங்களுக்கு உதவியாளன் வேறு யாரும் இல்லை என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தை முடிக்கிறான். இந்த வசனம்.